ஆமா, அதுதான் புகார் கொடுத்தது நாங்க. இப்ப வந்து இந்த வழக்கு என்ன போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. நாங்க தான் அந்த கோர்ட்ல என்ன போயிட்டு இருக்குது, நாங்க ரெட்டு வந்து ரெண்டு பாதிக்கப்பட்டவர்கள் போட்டிருக்கிறாங்க, அதை நாங்க வந்து ஃபாலோ பண்றோம். நாங்க வந்து ஒரு ரெட்டு போட்டிருக்கோம், நாங்க ஒரு டிரெக்ஷன் போட்டிருக்கிறோம். கோர்ட்ல வந்து இவங்களுக்கு பெயில் வரும்போது நாங்க இன்டர்வென்ஷன் போறோம், இன்டர்வென்ஷன் பெட்டிஷன் போய் இவங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்றோம், அதுக்கான காரணங்கள் கொடுக்குறோம். இப்ப நாங்க புகார் கொடுக்கும் போது போலீஸ் வந்து எங்களை சமன் பண்ணி கூப்பிடுறாங்க. அந்த சமன் பண்ணி கூப்பிடும் போது நாங்க போய் ஆவணங்கள் கொடுக்குறோம். அந்த ஆவணங்கள் வந்து 60 பக்கம் கொடுக்குறோம். ஒவ்வொரு கேஸுக்கு நாங்க போகும்போது நிறைய பக்கங்கள், சும்மா நாங்க போயிட்டு வெறும் வார்த்தைகள்ல இந்த மாதிரி இப்படி ஆயிருக்கு இப்படி ஆயிருக்கு அப்படின்னு சொல்றது கிடையாது. இவர் குற்றம் பண்ணியிருக்காருங்க எப்படின்னு கேட்டா அப்படி எப்படி எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்க யூகிக்கிறோம் அப்படின்னு சொல்ல ஒவ்வொன்றுக்கும் ஆவணங்கள். இந்த myv3ads வந்து நீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போய் வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கம்பெனி மோசம் அப்படின்னு சொன்னா நீ எப்படி மோசம்னு சொல்ற, எங்க குருஜியை பத்தி தெரியுமா, அவர் வந்து 2 டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கிறாரு, அவரு வந்து இவ்வளவு பெரிய கம்பெனிக்கு வந்து பிஎஸ்எஸ் எல்லாம் வந்து அவார்டு கொடுத்திருக்கு, சிறந்த நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு அவார்டு கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நாங்க வந்து இது போலின்னு சொல்றோம். போலினா எப்படி ஒரு லெட்டர் வந்து எது வந்து பொய்யா இருக்கும் அப்படின்னா, இந்த புகார் வந்து பொய்யா இருக்கும்னா, இந்த நிறுவனத்தில் வாங்கிய விஜயராகவன் நடத்தும் விஜயராகவன் 2 டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கிறார், அது போலி, இது மேல நடவடிக்கை எடுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னா இது தப்பு. ஓகேங்களா? நாங்க எப்படி கொடுப்போம் தெரியுங்களா? இந்த நிறுவனம், இந்த விஜயராகவன் நிறுவனர் வந்து குளோபல் பீஸ் யூனிவர்சிட்டியில வாங்கியிருக்கிறாரு. அந்த குளோபல் பீஸ் யூனிவர்சிட்டி மலேசியால இருக்கு. அதோட அட்ரஸ் போய் பாத்தீங்கன்னா ஒரு கார் கம்பெனி இருக்கு. அங்க மலேசியால நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் யூனிவர்சிட்டி இருந்துச்சுன்னா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குங்க. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன்ல செக் பண்ணி அதுல யூனிவர்சிட்டியே இல்ல. அவங்களுக்கு அந்த யூனிவர்சிட்டி அந்த அது ஒரு தரப்பு இருக்குதுங்க, அவங்களுக்கு ஒரு கமிட்டி இருக்கு. அந்த கமிட்டி கிட்ட இருந்து மெயில் வாங்கியிருப்போம். அடுத்து யூனிசெஃப்னு சொல்றாரு. யூனிசெஃப் நாங்க சுவிட்சர்லாந்துக்கே பேசியிருப்போம், மெயின் இதுக்கே வந்து பேசி அவங்க கிட்ட இருந்து மெயில் வாங்கியிருப்போம். அந்த டாக்குமெண்ட் இங்க யூனிசெஃப் ரெஜிஸ்டர் பண்ணிருப்பாங்க பாத்தீங்களா அட்ரஸ், அது பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போனா ஒரு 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 காலி இடம், ஒரு காலி தோட்டம், அதை காமிக்கிறோம். அடுத்தது இதுக்கு முன்னாடி இவங்க ப்ரீவியஸா என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க கூட இருக்கிறவங்க மேல என்ன வழக்கு இருக்குது, இதே மாதிரி மோசடி பண்ணியிருக்காங்க, போலி பட்டம் வாங்கி தரேன், கவர்னர் கிட்ட வந்து பட்டம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இவரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் வந்து 15 லட்சம் ரூபா ஒருத்தர் கிட்ட வாங்கியிருக்காருங்க, இக்னிஷியஸ் பிரபுன்னு சொல்லிட்டு. அது குனியமுத்தூர்ல போலீஸ் ஸ்டேஷன் கேஸ் ஆயிருக்கு. அந்த கேஸ் டீடைல்ஸ், அதுல பெயில வந்து விஜயராகவன் என்ன சொல்றாரு அந்த டீடைல்ஸ் எல்லாம். அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து எல்லாம் நிறைய பேருக்கு கொடுத்திருக்கிறாரு கௌரவ டாக்டர் பட்டம் யூனிசெஃபோட, அது ரெஜிஸ்டர் பண்ணதோட நேஷனல் டைரக்டர் யாரு, அது பார்த்தா விஜயராகவன். சோ இவரே ரெஜிஸ்டர் பண்ணி இவரே வாங்கிருக்காரு. இந்த மாதிரி அத்தனை ஆவணங்களும் நான் சொல்றது புரியுதுங்களா? சும்மா ஒப்புச்சப்பா கொடுக்கறது. அதே மாதிரி இந்த நிறுவனம் மோசடி அப்படின்னு சொல்றதுக்கு 60 பக்க ஆவணங்கள். இந்த பணம் வாங்குறதுல என்ன பிரச்சனை, இந்த இவங்களுக்கு பணம் எப்படி வாங்குறாங்க, அது மாத்திரை வந்து எத்தனை ரூபாய்க்கு வாங்குறாங்க, அது எந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து வாங்குறாங்க, அதை இவங்க எத்தனை மதிப்பு கூட்டி வந்து விற்கிறாங்க, அந்த டைரக்ட் செல்லிங்ல நம்ம சட்டம் என்ன சொல்லுது, அது எவ்வளவு பர்சன்டேஜ் பண்ணியிருக்காங்க. எடுத்துக்காட்டுக்குங்க ஒரு இது நான் சொல்றேன். RMPLனு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி என்ன பண்ணுது, அதுவும் மோசடி நிறுவனம் தான். அது வந்து அதை விசாரிச்சது வந்து EDA விசாரிச்சது. இடி விசாரிச்சுட்டு ஒரு பிரஸ் ரிலீஸ் போட்டிருக்குது. RMP ED press release நீங்க கூகுள்ல போட்டீங்கன்னா வந்துடும் அந்த பிரஸ் ரிலீஸ். அதுல வந்து தெள்ள தெளிவா என்ன சொல்லுது, அந்த கம்பெனி என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு பொருளை வந்து 100 ரூபா பொருளை 40 ரூபாய்க்கு வாங்குறாங்க. ஓகேங்களா? 100 ரூபா பொருளை 40 ரூபாய்க்கு வாங்கி அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க கிட்ட 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு 60 ரூபா லாபம். ஓகேங்களா? அந்த 60 ரூபா லாபத்துல இவங்க கொஞ்சம் இந்த கம்பெனி கொஞ்சம் வச்சுக்கிட்டு மீதி கொஞ்சத்தை கீழே அவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க, மணி சர்க்குலேட் வந்து பண்றாங்க. அதை விசாரிச்சுக்கிட்டு கவர்மெண்ட் என்ன சொல்லிருச்சு அப்படின்னா, இல்ல நீ இடி வந்து பிரஸ் ரிலீஸ் கொடுத்துருக்கு, இது பண்ணக்கூடாது, இது டைரக்ட் செல்லிங் படி தப்பு, நீ MLM பண்ணிட்டு இருக்கிற, இதே 60%, புரியுதுங்களா? ஆனா இந்த நிறுவனம் என்ன பண்ணுது, myv3ads என்ன பண்ணுதுன்னா 300 ரூபாய்க்கு வாங்கி அதை வந்து 3000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்ப அந்த 3000 ரூபாய் பொருளை இவங்க வந்து 1,20,000 ரூபாய்க்கு கொடுக்கும்போது அதோட பெர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் என்ன தெரியுங்களாங்க, எவ்வளவு மதிப்பு கூட்டி விற்கிறாங்க தெரியுங்களா? 1889% வந்து ஜாஸ்தி பண்றாங்க. இது சட்டப்படி குற்றம், இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பா இது மக்களுக்கு இவங்க ஒண்ணு சொல்றாங்க, கவர்மெண்ட் கிட்ட ஒண்ணு சொல்றாங்க, அது ரெண்டுமே முரண். மக்கள் கிட்ட என்ன சொல்றாங்க, நீங்க எங்கிட்ட பொருள் வாங்கிடுறீங்க அவ்வளவுதான், ஆனா நாங்க எங்களுக்கு வீடியோ இதுல இருந்து எங்களுக்கு காசு வருதுன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு நீங்க வீடியோ பாத்தீங்கன்னா காசு வருது, நாங்க போய் ஒரு கம்பெனி கிட்ட போய் ஒரு பொருளை வாங்குவோம், பல்கா வாங்குவோம், நாங்க வந்து ஹோல்சேல் பிரைஸ்க்கு வாங்கி ரீட்டைலுக்கு விற்போம், இதுல லாபம் வருது, இதை தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இல்ல என் பொருளை வாங்குறேன், என் பொருள் வந்து நான் நிறைய பொருள் 90 பொருள் நான் வந்து லான்ச் பண்ணியிருக்கேன், இதை வந்து மக்கள் வந்து மக்கள் கிட்ட விற்கிறேன், விளம்பரத்தை வந்து அவங்களே பார்க்க வச்சு நான் வந்து விற்கிறேன், எனக்கு அதுல லாபம் வருது, அதை நான் கொடுக்குறேன். இது ரெண்டுமே ஜிஎஸ்டில ரிஃப்ளெக்ட் ஆகும். இது எது பண்ணாலும் ஜிஎஸ்டில ரிஃப்ளெக்ட் ஆகும்.